அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலுக்கு தட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு, நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நிறைய டிப்ஸோட வீடியோக்குள்ளே கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி 2 கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இன்னொரு கப்பில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 2 பருப்பையுமே நல்லா ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 பருப்பையுமே நல்லா வாஷ் பண்ணி லைட்டாக தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இந்த 2 பருப்பும் நல்லா ஒரு 1 ஹவர் ஊறட்டும்.
ரெண்டு பருப்புமே ஊறுற கேப்பில் பாருங்கள், இங்கே நம்ம வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளர், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து 4 டம்ளர் அரிசி மாவு அதை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நல்லா பதப்படுத்தின மாவு. அரிசியை வந்து நல்லா களைஞ்சு நல்லா நிழலோரமாக அதை உலர்த்தி நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி அதை வந்து பாருங்கள் சலிச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு அரிசி மாவை சலிக்கணும். 4 டம்ளர் அரிசி மாவு சலிச்சது. இப்போ இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். கடாயில் இந்த 4 டம்ளர் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வறுத்துக்க போகிறோம். ரொம்ப வந்து அரிசி மாவு வறுக்கணும்னு இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு அரிசி மாவை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி மாவை பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்துட்டோம். நல்லா அரிசி மாவோட வாசனையும் வருது. இதோட பதம் பார்த்தீங்கன்னா வந்து அரிசி மாவை நல்லா கோலம் போடுற பதத்துக்கு வரணும். கொஞ்சமாக இதில் வந்து அரிசி மாவு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி எப்பவும் போல் கோலம் போடுறது பாருங்கள், இந்த மாதிரி பதம் வரணும். சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசி மாவை வந்து நல்ல ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்த அரிசி மாவை பாருங்கள், கொஞ்சம் வந்து ஆறிடுத்து. இதை வந்து இப்போ நம்ம மறுபடியும் சலிச்சு இந்த மிக்சிங் பவுல்லே மறுபடியும் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம வறுத்தனால சம்டைம்ஸ் அரிசி மாவு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் மறுபடியும் அதை வந்து நம்ம சலிச்சு வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம உளுந்த மாவு பொட்டுக்கடலை மாவு ரெண்டையுமே ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு உளுந்த மாவை உளுந்தை வந்து நல்லா கடாயில் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா சல்லடையில் சலித்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி பொட்டுக்கடலையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொட்டுக்கடலையை அரைச்சி அதுவும் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூனை வந்து சலிச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே வந்து சலிச்சுட்டு தான் சேர்க்குறோம். இப்போ இது ரெண்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம 4 டம்ளர் அரிசி மாவு எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் உளுந்த மாவு, 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, அதுதான் ரேஷியோ. இப்போ இது ரெண்டையுமே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கப்பி இருந்தால் கூட, ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம் தட்டையை, சம்டைம்ஸ் வந்து வெடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கூட கப்பி இருக்கக்கூடாது, சலிச்சு எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து இதில் நம்ம வெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம் மொத்தமாக.
ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற மாவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இங்கே கரெக்டாக ஒரு 1 hour ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட அந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதில் ஊறின கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஊறின பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். ஃபஸ்ட்டு எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நம்ம கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியை சேர்க்கலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். தேவையான அளவு தண்ணியை விட்டு மாவை வந்து பாருங்கள் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த அளவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து மாவை கலந்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தட்டையை தட்ட ஆரம்பிக்கலாம். தட்டையை தட்டுறதுக்கு முன்னாடி பாருங்கள் மாவில் சின்னதாக ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையாரன் வந்து நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆரம்பிப்போம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் கவர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பால் கவர் இல்லை பட்டர் பேப்பர் நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து கையில் வந்து லேசாக வந்து எண்ணெயை தொட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணி பண்ணி இந்த மாதிரி தட்டி தட்டி ரெடியாக நம்ம எடுத்து வச்சுப்போம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஈஸியாக வச்சுட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம டக்கு டக்குன்னு போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அதே மாதிரி தான் லைட்டாக கையில் எண்ணெயை தொட்டுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். லேசாக விரித்து விட்டாலே போதும். ஒரு நாளை மட்டும் போட்டிருக்கோம் பாருங்கள். இதை மட்டும் நம்ம முதல்ல பொரிச்சு எடுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறம் ஃபோர்க்கை வச்சு நம்ம இந்த மாதிரி நடுவில் வந்து குத்தி விடணும். என்கிட்ட வந்து ஃபோர்க் இல்லை, அதனால் இந்த மாதிரி கத்திரிக்கோலோட பேக் சைடை வச்சு இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸாக வந்து போட்டுக்கிறேன் எல்லாத்துலேயுமே. இந்த மாதிரி போடுறது மூலமாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது அது வந்து உப்பி வராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக எடுத்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டை மட்டும் ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரெடி ஆனாலே பாருங்கள் இந்த மாதிரி மேலே நல்லா எழும்பி வரும். நல்லா ரெடியாகட்டும். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகணும். அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடியாகட்டும்.
பாருங்கள், ரெண்டு தட்டையுமே நல்லா அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஃபில்டரில் மற்ற எண்ணெய் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் உடச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். எப்படி சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எண்ணெயில் பாருங்கள், அடுத்த ரெண்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதே ப்ரொசீஜர் தான். அதே மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
எல்லா மாவுக்கும் நம்ம வந்து இன்றைக்கி தட்டை பண்ணி எடுத்துட்டோம். எல்லாமே ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த தட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.